வணக்கம். மீண்டும் மற்றொரு Rajjiyam நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இந்த வார இறுதியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அரசுமுறை பயணம் முடிவடைந்ததை தொடர்ந்து பலஸ்தீனத்தை பிரித்தானியா அங்கீகரிக்கும் என்று அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. காசாவில் மனிதாபிமான நிலைமையை மேம்படுத்த இஸ்ரேல் தொடர்ச்சியான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றால் இந்த மாதம் நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் பொதுச்சபை கூட்டத்திற்கு முன்னதாக பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஸ்டார்மர் முன்னர் குறிப்பிட்டும் இருந்தார். தற்போது பலஸ்தீன தேசம் தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜனாதிபதி ட்ரம்புடனான ஊடக சந்திப்பு கண்டுகொள்ளப்படாமல் போகலாம் என்பதால் வார இறுதியில் அறிவிப்பை வெளியிடுவார் என்ற தகவல் வெளியாகியும் உள்ளது. பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க அமெரிக்கா மறுத்து வரும் நிலையில் இந்த நடவடிக்கை தொடர்பாக அமெரிக்க நிர்வாகத்துடன் பிரதமர் ஸ்டார்மர் முரண்படுகின்றார். இருப்பினும் பிரான்ஸ், கனடா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுடன் இணைந்து ஐநா மன்றத்தில் உத்தியோகபூர்வ நடவடிக்கைகள் முன்னெடுக்க பிரித்தானியாவும் திட்டமிட்டுள்ளது. இதனிடையே செவ்வாய்க்கிழமை காசாவில் பலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபட்டதாக முடிவு செய்வதற்கு நியாயமான காரணங்கள் இருப்பதாக ஐநா ஆணையகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக லேபர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கடும் நெருக்கடியை தொடர்ந்து ஜூலை மாதமே பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக அறிவிக்க பிரதமர் ஸ்டார்மர் முடிவு செய்திருந்தார். ஆனால் பிரித்தானியாவின் நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் உடன்படும் என்றால் தங்கள் முடிவை கைவிடவும் தயார் என்று ஸ்டார்மர் குறிப்பிட்டிருந்தார். பிரித்தானியா முன்வைத்த போர் நிறுத்தத்திற்கு உறுதியளிப்பது, அமைதிக்கான இரு நாடுகள் தீர்வு மற்றும் மேற்கு கரையை இணைப்பதை கைவிடுவது ஆகிய மூன்று நிபந்தனைகளையும் இஸ்ரேல் ஏற்கவில்லை மட்டுமின்றி எதிர்ப்பும் தெரிவித்தது. இந்த நிலையிலேயே ஸ்டார்மர் தற்போது பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முடிவுக்கு வந்துள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொடர்ச்சியாக ரஷ்யாவால் கடத்தப்பட்ட உக்ரேனிய குழந்தைகளை திருப்பி அனுப்பியதற்கு உக்ரேனிய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஜெலன்ஸ்கி தனது எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில், கட்டார் அமீர் ஷேக் அல் தானியிடம் பேசினேன். ரஷ்யாவால் கடத்தப்பட்ட உக்ரேனிய குழந்தைகளை திருப்பி அனுப்பியதற்கு அவர் அளித்த உதவிக்கு நான் அவருக்கு நன்றி தெரிவித்தேன். இந்த ஒற்றுமையும் எங்கள் குழந்தைகள் மீதான இத்தகைய நேர்மையான கவனத்தையும் நாங்கள் மிகவும் மதிக்கின்றோம். நியூயார்க்கில் கனடாவுடன் இணைந்து ஏற்பாடு செய்யும் உச்சி மாநாட்டில் பங்கேற்க கட்டாரை அழைத்தேன். இந்த முக்கியமான விடயத்திற்கு எங்கள் குழந்தைகள் மற்றும் அவர்களை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகளுக்கு இது அர்ப்பணிக்கப்படும். எங்களுக்கு கட்டார் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவது முக்கியம். நமது நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை ஆதரித்ததற்கும் நன்றி தெரிவித்தேன். மேலும் உக்ரைனின் பரஸ்பர ஆதரவை உறுதி செய்தேன். ஐநா பொதுச்சபையின் நிகழ்ச்சி நிரலையும் நாங்கள் விவாதித்தோம். எங்கள் வரவிருக்கும் தொடர்புகளை ஒருங்கிணைத்தோம், தொடர்பில் இருக்க ஒப்புக்கொண்டோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இவையொருபுறம் இருக்க, ரஷ்யாவின் தூர கிழக்கு கடற்கரையான கம்சட்கா தீபகற்பகத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஏழு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. சேதம் ஏற்பட்டதாக உடனடி தகவல்கள் எதுவும் இல்லை. பிராந்திய தலைநகரின் கிழக்கே சுமார் நூற்று இருபத்தி ஏழு தொடக்கம் நூற்று இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்தது. இது சுமார் பத்து தொடக்கம் இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் சுரே தெரிவித்துள்ளது. கம்சட்கா தீபகற்பத்தின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து முதல் ஒன்று தசம் ஐந்து மீட்டர் உயர அலைகள் எழும்பும் என்று அதிகாரிகள் சுனாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அமெரிக்க பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் மற்றும் தேசிய வானிலை சேவை ஆகியவை அலாஸ்காவின் சில பகுதிகளுக்கு மூன்று மீட்டர் உயரம் வரை அலைகள் எழும்பக்கூடும் என்று எச்சரித்துமிருந்தன. ரஷ்யாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையில் அமைந்துள்ள குரில் தீவுகளும் மாஸ்கோவின் அவசரகால அமைச்சகத்தால் சுனாமி கண்காணிப்பின் கீழ் வைக்கப்பட்டுள்ளன. நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஹவாய், பிரிட்டிஷ் கொலம்பியா அல்லது கனடாவில் சுனாமி எச்சரிக்கை எதுவும் இல்லை. கடந்த வாரத்தில் ரஷ்யாவின் தொலைதூர கம்சட்கா பகுதியில் மட்டும் ஏழுக்கும் அதிகமான அளவு கொண்ட குறைந்தது இரண்டு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. முன்னதாக ஜூலை மாதம் இந்த பகுதியில் எட்டு தசம் எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது அமெரிக்கா மற்றும் ஜப்பான் உட்பட பல கடலோர மாநிலங்களுக்கு சுனாமி எச்சரிக்கையையும் தூண்டியது. இவை ஒருபுறம் இருக்க, இஸ்ரேலிய டாங்கிகள் காசா நகர மையப்பகுதியை நோக்கி முன்னோர ஆரம்பித்திருப்பதோடு அங்கிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறி வரும் சூழலில் காசாவில் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்களுடைய எண்ணிக்கை அறுபத்தையாயிரத்தை தாண்டியுள்ளது. சர்வதேச அளவில் கடும் கண்டனங்களுக்கு மத்தியில் காசா நகரில் தரைவழிப்படை நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கும் இஸ்ரேலிய படை நகரில் இடைவிடாது தாக்குதல்களை நடத்தி வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. பல டசன் கணக்கான இஸ்ரேலிய டாங்கிகள் மற்றும் இராணுவ வாகனங்கள் காசாவின் பிரதான குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்ததாக உள்ளூர் குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். டாங்கிகள், புல்டோசர்கள் மற்றும் கவச வாகனங்கள் காசா நகரின் வடக்கே உள்ள ஷேக் ரத்வான் குடியிருப்பு பகுதிக்குள் நுழையும் வீடியோ காட்சிகள் வெளியாகியும் இருந்தன. இந்த முன்னேற்றத்தை பாதுகாக்கும் வகையில் இஸ்ரேலிய படை பீரங்கி குண்டுகள் மற்றும் புகை குண்டுகளை வீசி அடர்ந்த புகைக்கு மத்தியில் முன்னேற ஆரம்பித்தும் இருந்தன. ஷேக் ரத்வான் பகுதியில் போருக்கு முன்னர் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்கள் வசித்து வந்தனர். இந்த பகுதி காசா நகரில் அதிக சனநெரிசல் மிக்க பகுதிகளில் ஒன்றாக கருதப்பட்டும் வந்தது. காசா நகரை ஹமாஸ் அமைப்பின் கடைசி கோட்டை என்று இஸ்ரேல் வர்ணித்தும் உள்ளது. இங்குள்ள மூவாயிரம் வரையிலான ஹமாஸ் போராளிகளை தோற்கடிப்பது மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கே படை நடவடிக்கையை ஆரம்பித்திருப்பதாக இஸ்ரேல் கூறுகின்றது. சிறுவர்களை பாதுகாப்போம் மற்றும் ஒக்ஸ்ஃபாம் உட்பட இருபதிற்கும் அதிகமான பிரதான உதவி நிறுவனங்கள் காசாவில் நிலவும் மனிதாபிமானமற்ற நிலை மனசாட்சிக்கு விரோதமானது என்று எச்சரித்தும் உள்ளன. கட்டடங்கள் பிரதான வீதிகளை இலக்கு வைத்து கடுமையான தாக்குதலை நடத்தியதைத் தொடர்ந்தே இஸ்ரேலிய படைகள் முன்னேற ஆரம்பித்திருப்பதாக ரத்வான் குடியிருப்பாளர்கள் விவரித்தும் உள்ளார்கள். தனது குடும்பத்துடன் தெற்கை நோக்கி வெளியேறிய சாத் ஹமாத் என்பவர் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு கடந்த புதனன்று கூறியதாவது: ஆளில்லா விமானங்கள் ஒன்றையும் விட்டு வைப்பதில்லை. அவை சூரிய பேனல்கள், மின் பிறப்பாக்கிகள், தண்ணீர் தொட்டிகள், இணையதள வலையமைப்புகளை கூட தாக்கி அளிக்கின்றன என்று தெரிவித்திருந்தார். அங்கே வாழ்வது சாத்தியமற்றது, அதனாலேயே மக்கள் ஆபத்துக்கு மத்தியிலும் வெளியேறி வருகின்றார்கள் என்று அவர் தெரிவித்திருந்தார். ஷெய் ரத்வானின் பகுதிகள் உள்ளடங்குகின்றன. அங்கிருந்து செல்லும் அல்ஜலா வீதி காசா நகர மைய பகுதியையும் வடக்கு பகுதியையும் இணைக்கும் முக்கியமான பாதையாக உள்ளது. இந்த பகுதியை இஸ்ரேல் கைப்பற்றினால் படையினர் நகருக்குள் ஆழ ஊடுருவதற்கும் நகரின் மைய பகுதியை அடைவதற்கும் பாதை திறக்கும் என்று உள்ளூர் மக்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலிய டாங்கிகள் நகருக்குள் தென்படுவது அங்கு தொடர்ந்து தங்கியிருக்கும் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக நகரின் மேற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் இருப்பவர்களிடையே பயத்தையும் உருவாக்கியுள்ளது. இந்த டாங்கிகள் தென்படுவது முன்னர் இஸ்ரேலிய படை ஆக்கிரமித்த போதும் ஒட்டுமொத்த குடியிருப்பும் தரைமட்டமாக்கப்பட்டதை ஞாபகப்படுத்துவதாக உள்ளது என்று பார்த்தவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். உள்ளூர் குடியிருப்பாளரான வாஹித் அபு செய்தி நிறுவனத்திற்கு கூறியதாவது: கடும் இருளிலும் குண்டு மற்றும் கூச்சல் சத்தங்களுக்கு மத்தியிலுமே நாம் இரவை கழித்தோம். விடிந்ததும் எல்லா பக்கங்களிலும் டாங்கிகளை பார்க்க முடிந்ததோடு மூச்சுவிட முடியாத அளவுக்கு புகை சூழ்ந்திருந்தது. எமது அண்டை வீட்டார்கள் அனைவரும் வெளியேறி சென்று விட்டார்கள். அந்த வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன என்றார். இஸ்ரேலிய டாங்கிகளின் முன்னேற்றத்தை அடுத்து காசா நகரில் இருந்து தப்பிச் செல்லும் மக்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கின்றது. உடைமைகளை ஏற்றிய கார்கள் மற்றும் வண்டிகள் தெற்கை நோக்கி வீதி நெடுக வரிசையில் செல்கின்றன. இந்த அபாயகரமான பயணத்தில் பெரும் தொகை பணம் செலவாவதோடு பல மணி நேரம் பயணிக்க வேண்டியிருப்பதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் காசாவில் இடம்பெற்று வரும் சரமாரி தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்கள் எண்ணிக்கை அறுபத்தையாயிரத்தை தாண்டி அறுபத்தையாயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக நேற்று காலை தொடக்கம் இடம்பெற்று வந்த தாக்குதல்களில் நாற்பதுக்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.